Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி வெளியே போகிறேன். எங்கே போகிறேன் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்கிறேன். எங்கள் ஓனர் வந்து காலையிலே சொல்லிட்டாங்க, எனக்கு வெளியே போகிறோம், இந்த மாதிரி கொப்பு செய்யுன்னு சொல்லிட்டு. குபூஸ் வந்து அடிக்கடிக்கு வந்து சொல்லுவாங்கள்ல, நீங்கள் நினைக்கலாம் ஏம்மா எப்போ பாரு இதே செய்கிற அப்படின்ட்டு. அவங்க இதே தான் கேட்குறாங்க. அங்கே பாருங்கள், இது பார்க்குறாங்கன்னா தூக்கவே முடியல. இது உள்ள எவ்வளோ திறமை, அவ்வளோ தூரம் செஞ்சு ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அப்பா போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா இந்த கஸ்கஸு, இது வந்து பிஸ்கெட் மாதிரி நான் செய்வோம்ல அடிக்கடிக்கு, இதுவும் பாருங்கள், இது ஃபுல்லாக எவ்வளோ தூரம் இருக்குது சொல்லிட்டு. அம்மா இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அதே மாதிரி வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ரூம்பு க்ளீன் பண்ணிட்டேன், பாத்திரம் கழுவிட்டேன், குப்பை எடுத்துன்னு வெளியே கொட்டிட்டேன், A to Z எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் குளிச்சுன்னு நான் கிளம்ப வேண்டியதான். நான் கிளம்பிட்டு எங்கே போகிறேன் என்னன்னுட்டு எல்லாமே வீடியோ எடுத்து போகிறோம். அதே மாதிரி வீடியோ வந்து அதிகமாக எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து கவர் பண்ண முடியாது. அவங்க எங்கெல்லாம் இல்லையோ அவங்க இல்லாத இடமா பார்த்து என்ன மாதிரி வேலை செய்கிறாங்களோ அவங்க, அப்புறம் என்ன நாங்கள் சாப்பாடு என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். நீங்கள் பாருங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், என்னால் ஃபோன் வந்து இப்படி கையில் பிடிக்கவே முடியல, கை வலிக்குது. சரி வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சொன்னேன்ல எங்களை வந்து வெளியே கூட்டின்னு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. எங்கே தெரியுமா, ஏற்கனவே இந்த இடத்துக்கு நான் வந்திருப்பேன். இந்த மலை சுற்றி நான் சொன்ன ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், சுற்றி மலை, அங்கே வந்து வீடு கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே தான் வீடு மண்டபம் எல்லாம் எது வேணால் சொல்லலாம். அதை எப்படி இருக்குது பாருங்கள், இடம்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும் சுற்றி மலை தான் இருக்குது. வேறு எதுவும் உங்களுக்கு சுற்றி காமிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. சரிங்க, என்னென்ன பண்ணுறாங்க, என்ன சாப்பாடு, எவ்வளோ பேர் வராங்க, இது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ வந்து கவர் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த சைடு இருக்குது மலை.
இன்றைக்கி இந்த பார்ட்டி எதுக்காகனா, இப்போ நம்ம ஊரில் எப்படி குடியரசு தினம் கொண்டாடுறோம், அதே மாதிரி தான் இன்றைக்கி ஓமான் நாட்டில் அவங்க கொடியை வச்சு கொண்டாடுவாங்க. இங்கே வந்து எப்படி இருக்கும், எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து எல்லோரும் வந்து இந்த ஒரு இடத்துக்கு வர சொல்லிடுவாங்கப்பா. ஃபோன்லேயே வந்து ஃபுல்லாக எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணிடுவாங்க. அவங்க சொந்த பந்தம் வகரா எல்லாத்துலேயும் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லாருமே வந்து இங்கே வந்துடுவாங்க. சரிங்களா? நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து எங்கள் மேடம் எங்கேயாச்சும் வெளியே கூட்டின்னு போயிருக்காங்க. ஆனால் வேறு வேறு இடமா இருக்கும், வேறு வேறு மண்டபம் மாதிரி வேறு வேறு இடமா இருக்கும், பார்க்கறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் உங்களை சுற்றிலாம் காமிச்சா நல்லாயிருக்கும். ஆனால் என்னவோ தெரில, ஒரு 2-3 வாட்டி தொடர்ந்து இதே இடத்தையே கூட்டின்னு வராங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் ஏன்னா இவங்க வாங்கிட்டாங்களோ இல்லை இவங்களே குத்தகைக்கு எடுத்துட்டாங்களோன்னு என்னன்னு தெரியல, எப்போ பாரு இங்கேயே வராங்க. அது ஃபஸ்ட்டு விசாரிக்கணும், ஒரு வேளை சொந்தமாக வாங்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து எப்படி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சுற்றி மலை இருக்கும், நடுவில் இந்த இது. இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 6 மணி, ஒரு 5:30 6 மணிலேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்கப்பா ஆளுங்க. எல்லோரும் வந்து உட்காருவாங்க. அந்த ஹால் இருக்குல்ல, அந்த ஹால் வந்து சோஃபா அது இது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, வந்து உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு தான் அப்புறம் பார்ட்டி கொண்டாடுறது எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறேன் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் வந்த உடனே ஒரு வாக்கு ஒன்று வச்சாங்க. அந்த கொடியெல்லாம் பிடிச்சிட்டு மேலே வானவேடி வச்சு அழகாக வந்து பசங்களாம் நிற்க வச்சு வந்து ஒரு வாக்கு, அதாவது ரொம்ப பெரிய பெரிய பசங்க இல்லை, கொஞ்சம் குட்டி குட்டி பசங்களாக இருக்கவங்க, அவங்கள மட்டும் நிற்க வச்சு அந்த கொடியை வந்து கையில் கொடுத்து அப்படியே அப்படியே நடக்க வச்சு அந்த சாங் போட்டாங்க. அந்த அரபிக் சாங், அவங்களோட கொடியோட அந்த என்ன சாங் இருக்குமோ அதை வந்து போட்டாங்க. போட்டுட்டு வாக் பண்ண வச்சாங்க பாரு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் எடுக்க அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது, பசங்களாம் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, எடுக்கல. அந்த மாதிரி பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளே ஹால் இருக்குல்ல, ஹாலில் வந்து உட்காந்துக்குவாங்கப்பா. இங்கே வந்து இங்கே விளையாடுறது எல்லாமே வந்து சும்மா வந்து கொஞ்சம் பேர் தான் பசங்க, வந்து குட்டி குட்டி பசங்க தான். மற்றவங்க எல்லாருமே அந்த அந்த மண்டபம் இருக்குது, அது உள்ளே தான் இருக்கிறாங்களே. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வருவாங்க, வரவங்க எல்லாருமே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. பார்த்தீங்களா, தட்டில் வச்சுருக்கிறேனே, இது எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒரு குரூப்பாக டீமாக சாப்பிட்றது தான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். யார் என்ன வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம், எதுக்குமே ஏன் எடுக்கிற ஏன் சாப்பிட்றேன்னு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எப்படி நான் எப்படி அந்த பிஸ்கெட்டு அந்த குபூஸ்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்தேன், அதே மாதிரி வீட்டில் ஏதாச்சும் கேக்கு ஸ்நாக்ஸு செய்கிறவங்க வீட்டில் செஞ்சு எடுத்துன்னு வருவாங்க. அதிக பேர் கடையில் ஆர்ட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்துடுவாங்க. எல்லாமே ஜூஸில் வந்து நான் வந்து என்ன தெரியுமா, மாங்காய் ஜூஸ் குடிக்கலாமா அப்படிலாம் வந்து கரும்பு ஜூஸ் இருந்துச்சு, கரும்பு ஜூஸ் குடிக்கலாமான்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துன்னு இருந்தேன். எல்லாமே நம்மளுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ நம்ம ஒரு பிளேட் எடுத்துன்னு போயிட்டு எடுத்துன்னு வந்து வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் நான் போய் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன் பக்கத்தில். எல்லாருமே வேணுன்றது இதை சாப்பிட்டோம். என்ன பண்ணுவோன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த பார்ட்டி அப்படின்னா அவங்களுக்கு வந்து டீ காஃபி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு தனியாக ஒரு டீம் வச்சுருக்காங்க. அவங்க டீ வைக்கிறதுக்கு எல்லாமே கிச்சனில் இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து சேமாக ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த டீமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டீ வச்சுனே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ ஒரு பக்கம், காஃபி ஒரு பக்கம், அப்புறம் என்னென்ன சாய் இது எல்லாமே வச்சுனே இருப்பாங்க. எல்லோரும் அங்கங்கே வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வராங்களோ, அது ஒரு பெரிய டேபிள் ஒன்று இருக்கும். அந்த டேபிள் வந்து வச்சுருவாங்க. எல்லோரும் எடுத்துன்னு வரதான் இதில் வச்சுட்டு போய் உட்காந்துக்குவாங்க. இந்த டீலாம் வைக்கிறாங்களே, இந்த டீம் என்ன பண்ணுன்னா, இந்த டீ காஃபிலாம் வச்சு எடுத்துன்னு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு, இவங்க எடுத்துன்னு வர ஸ்நாக்ஸே வந்து அதை அழகாக ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி ரெடி பண்ணி யார் யார் எங்கெங்கே உட்காந்துக்கிறவங்க விளையாண்டுக்கிறவங்க எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. அவங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டு, இந்த பார்ட்டி எப்படின்னா எடுத்து சாப்பிட்டு உட்காந்து அப்படியே பேசுவாங்க பேசுவாங்க பேசுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாங் போட்டுருவாங்கப்பா. அவங்க அரபிக் சாங், அந்த சாங் போட்டு விட்டுட்டு இவங்களுக்கு தெரிஞ்சது எப்பயும் போல் ஒரே ஸ்டெப் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டெப்பில் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த ஸ்டெப்பு போட்டு டான்ஸ் பண்ணுவாங்க. பெரியவங்களும் டான்ஸ் ஆடுவாங்க, சின்னவங்களும். வயசு வித்தியாசம் அப்படிலாம் கிடையாது. நம்ம ஊர்லாம் எப்படி இந்த குறிப்பிட்ட வயசு ஆகிட்டா இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்க, அதுக்கெல்லாம் எங்கள் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அப்படி தான் எவ்வளோ வயசானவங்க கூட எழுந்துச்சி கொஞ்சமாக லைட்டாக அப்படியே ஒரு ஸ்டெப் மாதிரி போட்டு டான்ஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் வர்றது, உட்கார்றது, சாப்பிட்றது, பேசுறது பேசுறது பேசுறது, எதுனா கதை பேசிட்டு உட்காந்து இருப்பாங்க.
பசங்க வெளியே விளையாடுறவங்க வெளியே விளையாடுவாங்க. உள்ளேயும் வந்து தனியாக ரூம் இருக்குது, உள்ளேயும் பெரிய பெரிய ஹால் இடம்லாம் இருக்குது. அங்கே ரொம்ப பெரிய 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 பொண்ணுங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தனியாக டான்ஸ் பண்ணுறது, வாக் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. சரிங்களா? இப்படி தான் வந்து பார்ட்டி. பார்ட்டி அப்படின்னா நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து எப்படி, நம்ம ஊரில் நம்ம கிராமத்தெல்லாம் பார்ட்டினா என்னன்னு தெரியாது. நம்மளாம் ஒரு ஃபங்க்ஷன் போடுவோம், நம்ம சொந்த பந்தம் வருவாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க, அவ்வளோதான். ஆனால் இப்போ சிட்டிலாம் வந்து பார்ட்டி அப்படின்னா நான் டிவியில் பார்த்துருக்கேன், பயங்கரமாக பார்ட்டி பண்ணுவாங்கள்ல, அரை குறை ட்ரெஸ் பண்ணின்னு போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, சுற்றுறது, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இது வந்து அந்த மாதிரி பார்ட்டி இல்லை. இங்கே வந்து வருவாங்க, ட்ரெஸ்லாம் பயங்கர நீட்னாக பண்ண வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு மட்டும் தான் தெரியுமே, கார்லேருந்து இறங்குற வரைக்கும் கண்ணு மட்டும் தான் தெரியுமே. அந்த ஹாலில் போயிட்டு தான் அந்த இது கூட அந்த இது போடுறாங்களா, அபாயெல்லாம் போடுறாங்கள்ல, அதை வந்து கைட்டி வைப்பாங்க. அங்கேருந்து வரும்போது அவ்வளோ நீட்டாக வருவாங்க, காரில் தான் வருவாங்க எல்லாருமே. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொண்டாடுவாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா செம ஜாலி. இன்றைக்கி வந்து டயட்டு கீட்டெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. என்ன வந்ததுலேருந்து போயினே இருக்குது, போது போது போது. நம்மளுக்கும் உடம்பு குறைஞ்ச மாதிரி தான், குறையவே குறையாது பார்த்துக்கோங்க. எப்படி இப்படி சாப்பிட்டா ஒரு நாள் சாப்பிட்றோம் அப்படின்னா கூட, ஏன்னா கொஞ்சமாக சாப்பிட்டா பரவாயில்ல, வந்ததுலேருந்து போயினே இருக்குது, எங்கே போகுதுன்னே தெரில. அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டேன்னா, அப்புறம் ரெண்டாவது வந்து சாப்பாடு சாப்பிட்டேன்னா, சாப்பாடு வந்து என்ன சாப்பாடுனா, சாப்பாடு அதை கபோலின்னு சொல்லுவாங்க, அதாவது கறி வேக வச்சு அந்த தண்ணியில் வந்து சாப்பாடு செய்கிறது, அந்த சாப்பாடு, அப்புறம் வந்து கறி, அப்புறம் வந்து சிக்கனு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், சாப்பாடு சிக்கனும் இன்றைக்கி வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் சாப்பிடும்போது ஜூஸ் அது இது குடிச்சேன்னா கொஞ்ச நேரம் கேப் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா மறுபடியும் ஜூஸு, அப்புறம் வந்து என்னென்னா falooda, ice cream, chocolate, last final touch இதுதான், இது கொடுத்தாங்களா. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்ப. வீட்டுக்கு எத்தனை மணிக்கு திரும்ப கிளம்பணும்? டைம் கரெக்டாக ஒரு 3 மணி. 3 மணி தான் வீட்டுக்கு வந்தோம். அப்புறம் என்ன, 3 மணிக்கு வந்துட்டு அப்புறம் படுத்து தூங்க வேண்டியது தான். வேறு எதுவும் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தானே போயிட்டேன். ஜாலியாக போயிருந்தோம், சாப்பிட்டோம், வந்தோம், படுத்து தூங்குறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போவோம். ஆனால் எனக்கு ரொம்பவுமே ஜாலியாக இருந்துச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.